உங்க வீட்டுல எல்லாம் ஒழுங்கின்மையா இருக்கா? ஏதாவது வெறுமையா இருக்கா? ஒரே இருளா இருக்கு பிரதர்ன்றீங்களா? இல்ல இல்ல, இயேசு என்ற நாமத்தினால நீங்க வெளிச்சத்தை வரவழைத்துக் கொள்ளலாம்.
இயேசு என்ற நாமத்தினால வெளிச்சம். ஆமென்.
ஆமா, பூமி ஃபுல்லா பார்த்தா ரொம்ப மோசமா இருக்கு. ஆதியாகமம் 1 இல்ல. பூமியை பார்த்து சொல்றாங்க, ஏய் எல்லாம் ஒழுங்கின்மையா இருக்கு. என்னது எல்லாம்?
ஒழுங்கின்மையா இருக்கு.
ஆமா, எல்லாம் ஒழுங்கற்று இருக்கு, எல்லாம் டிஸார்டரா இருக்கு. ஆமா, அவுட் ஆஃப் ஆர்டர்ல போயிடுச்சு. ஆனா இயேசு நாமம் இருக்குல்ல, அந்த நாமம் எல்லாத்தையும் சரி செய்ய துவங்குச்சு.
ஆமென்.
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 எல்லாவற்றையும் அவரை கொண்டு ஒழுங்குபடுத்தின கர்த்தர் மீண்டும் எல்லாவற்றையும் சரி பண்ணினார். உங்க வாழ்க்கையில சத்துருவால, கால சூழ்நிலையினால ஏதாவது பலவீனப்பட்டு போயிருக்கா?
ஆமென்.
சோர்ந்து போயிருக்கீங்களா? எல்லாம் உங்க வீட்டுல எல்லாம் ஒழுங்கின்மையா இருக்கா? ஏதாவது வெறுமையா இருக்கா? ஒரே இருளா இருக்கு பிரதர்ன்றீங்களா? இல்ல இல்ல, இயேசு என்ற நாமத்தினால நீங்க வெளிச்சத்தை வரவழைத்துக் கொள்ளலாம்.
இயேசு என்ற நாமத்தினால வெளிச்சம்.
நீங்க எல்லாவற்றையும் ஒழுங்குபடுத்திக் கொள்ளலாம்.
எஸ்.
எல்லாத்தையும் நேர்த்தியை மாற்றிக்கொள்ளலாம்.
ஆமென்.
மீண்டும் நீங்க புத்துயிர் கொடுக்கலாம்.
எஸ்.
ஆமென்.
ஆமென்.
ஆதியாகமம் 1 என்ன சொல்லுதுப்பா? எல்லாம் மரித்து போன நிலைமையில இருந்த உலகத்திற்கு மீண்டும் கர்த்தர் புத்துயிர் கொடுத்தார்.
ஆமென்.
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 ஆமா, இயேசு என்ற நாம முழுசா உள்ள வந்தோடனே ஒழுங்கின்மையா நம்ம கடந்த வாழ்க்கைக்குள்ள கர்த்தர் கிரமத்தை கொண்டு வந்தார், ஒழுங்க கொண்டு வந்தார், அழக கொண்டு வந்தார்.
ஆமென். ஆமென். ஆமென்.
ஆமென்.
ஆமென்.
அடுப்பு கறி போல இருந்த நம்மள ஒரு பொன் சிறகா கர்த்தர் மாற்றினார்.
பொன் சிறகாக. ஆமென்.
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 ஆமா, மண்ணா இருந்த உங்களை கர்த்தர் விண் புருஷனை போல அவரை போல மாற்றினார்.
ஆமென். ஆமென்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஆமா, உங்களையும் என்னையும் அவரை மாதிரியே மாத்திட்டாரு.
ஆமென்.
இதுதான் சுவிசேஷம் செஞ்ச மகா பெரிய ஒரு அற்புதம். ஆமென்.
எஸ். ஆமென்.
ஆமா, இயேசு கிறிஸ்துவின் முகத்துல இருக்கிற மகிமையின் அறிவாகிய ஒளியை மட்டும் நீங்க பார்க்க துவங்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதற்கு பிறகு உங்க வாழ்க்கையில ஆமா பரலோக வெளிச்சம் தாராளமா இருக்கும்.
ஆமென்.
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 ஆமா.